Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியானால் இந்த அபாயகரமான நிலை உங்கள் உடலில் இருக்கக்கூடும். கவனமாக இருங்கள். அடிக்கடி சிறுநீர் கழிப்பது என்பது ஒரு நல்ல பழக்கம்தான். ஏனெனில் சிறுநீர் கழிக்கும் போது உடலில் உள்ள நச்சுக்கள் அவ்வப்போது வெளியேறிவிடும். இதன் விளைவாக உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் ஒருவருக்கு இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க தோன்றுகிறது என்றால், அதற்கு உடலில் உள்ள ஏதோ ஒரு தீவிர பிரச்சனை காரணமாக இருக்கலாம். இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிப்பதை மருத்துவ ரீதியாக Nocturia என்று அழைப்பர். இது அனைத்து வயதினரையும் பாதிக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பிரச்சனை. இந்த பிரச்சனையை கொண்டவர்களால் இரவு நேரத்தில் நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெற முடியாமல் போகும். ஒரு இரவில் ஒருவர் 1 முதல் 2 வரை முறை சிறுநீர் கழிக்க எழுந்திருப்பது என்பது பிரச்சனை அல்ல. ஆனால் அதற்கும் மேலாக எழுந்தால், அது உடலில் ஒரு ஆபத்தான நோய் உள்ளது என்பதன் அறிகுறி. இப்போது இரவு நேரத்தில் அதிகமாக சிறுநீரை கழிக்கத் தூண்டும் அந்த ஆபத்தான நோய்கள் என்னவென்பதை காண்போம். சர்க்கரை நோய், டயபீட்டிஸ். ஒருவர் இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க செல்கிறார்கள் என்றால், முதலில் அவருக்கு சர்க்கரை நோய் இருக்க நிறைய வாய்ப்புள்ளது. ஏனெனில் சர்க்கரை நோயின் முதன்மையான சில அறிகுறிகளுள் இதுவும் ஒன்று. குறிப்பாக இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க நேரிடும். ஏனெனில் சிறுநீரகங்களானது இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான சர்க்கரையை வெளியேற்ற அயராது வேலை செய்து சிறுநீரை வெளியேற்றிக் கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் இரவு நேரத்தில் இந்த பிரச்சனையை சந்தித்தால், தாமதிக்காமல் மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்து சிகிச்சை பெறுங்கள். சிறுநீர் பாதை தொற்று UTI. இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழித்தால், அதை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள். ஏனெனில் சிறுநீர் பாதையில் தொற்றுகள் ஏற்பட்டிருந்தாலும் இம்மாதிரியான பிரச்சனையை சந்திக்கலாம். UTI என்பது சிறுநீர் பாதையில் பாக்டீரியாக்கள் சிறுநீர் குழாய் வழியாக நுழைந்து அங்கு பெருக்கமடையும் போது ஏற்படும் நிலையாகும். இப்பிரச்சனையால் பாதிக்கப்பட்டால், முதலில் அதிகமாக சிறுநீர் கழிக்க நேரிடுவதோடு, வலி அல்லது எரிச்சலுணர்வை சந்திக்க நேரிடும். மேலும் இத்தொற்று ஏற்பட்டவர்களின் சிறுநீர் சற்று மங்கலாக மேகமூட்டத்துடன் மற்றும் கடுமையான துர்நாற்றத்துடன் இருக்கும். இந்த UTI க்கு உடனே சிகிச்சை மேற்கொள்ளாமல் விட்டுவிட்டால், சிறுநீரக தொற்றுகள் அல்லது சிறுநீரக கற்கள் ஏற்படும் அபாயம் அதிகரித்துவிடும். சிறுநீர்ப்பை அதிவேகமாக செயல்படுவது. இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்களும் இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டியிருக்கும். அதுவும் இந்த பிரச்சனையை கொண்டவர்களுள் சிலர் அடிக்கடி அவசரமாக சிறுநீர் வருவதை உணர்வார்கள். அதில் சிலருக்கு சிறுநீர் வருவது போன்றே உணர்வு இருக்குமே தவிர, சிறுநீரை வெளியேற்ற மாட்டார்கள். ஏனெனில் இந்த பிரச்சனையானது சிறுநீர்ப்பை தன்னிச்சையாக சுருங்கும் போது இந்த நிலை ஏற்படுகிறது. மல்டிபிள் ஸ்களீரோசிஸ் எனப்படும் ஒரு குறிப்பிட்ட நரம்பியல் நிலை காரணமாக ஒரு அதிகப்படியான சிறுநீர்ப்பை ஏற்படலாம். இந்த பிரச்சனைக்கு சிகிச்சை பெறாமல் இருந்தால், ஒரு கட்டத்தில் அது மனநிலையை பாதித்து, வாழ்க்கையை மோசமாக்கிவிடும்.
நாள்பட்ட சிறுநீரக நோய். இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க நேரிவதற்கான மற்றொரு காரணம் நாள்பட்ட சிறுநீரக நோய் ஆகும். இந்த நோயில் சிறுநீரகங்கள் படிப்படியாக அதன் செயல்திறனை இழக்கும். இந்த நாள்பட்ட சிறுநீரக நோயை சரிசெய்யாமல் விட்டால், அது உடலில் திரவம் மற்றும் கழிவுப் பொருட்களை அதிகரித்து, அடிக்கடி சிறுநீரை கழிக்கத் தூண்டும். கூடுதலாக கால் வீக்கம், உடல் சோர்வு, உயர் இரத்த அழுத்தம் போன்ற அறிகுறிகளையும் சந்திக்க நேரிடும். தூக்கத்தில் மூச்சுத் திணறல். என்ன ஆச்சரியமாக உள்ளதா? ஆம், இரவு நேரத்தில் அதிகமாக சிறுநீர் கழிப்பதற்கும் தூக்கத்தில் மூச்சு திணறல் பிரச்சனைக்கும் தொடர்புள்ளது. எப்படியெனில், தூங்கும் போது சுவாசம் திடீரென்று இடைநிறுத்தப்படுவதால், இரவில் விழிக்க நேரிடுகிறது. இதன் விளைவாக இரவு நேரத்தில் விழித்திருக்கும் போது நீரை பருக தோன்றும். இப்படி நீரை குடிக்கும் போது, அது சிறுநீரை வரத் தூண்டும். மேலும், தூக்கத்தில் மூச்சு திணறல் பிரச்சனை உள்ளவர்கள் திரவ சமநிலையை நிர்வகிக்கும் உடலின் திறனை பாதிக்கும் ஹார்மோனில் அசாதாரணங்களை சந்திக்கலாம். எனவே, நீங்கள் இரவு நேரத்தில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க எழுந்திருப்பவராயின், அதை சாதாரணமாக எடுத்துக் கொள்ளாமல், உடனே மருத்துவரை அணுகி, பரிசோதனை செய்து சிகிச்சை மேற்கொள்ளுங்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.